கிரகண தோஷம் என்றால் என்ன என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். சூரியன் இருக்கின்ற இடம் பிரம்மாண்டமாகும். அதேபோல் சந்திரன் இருக்கின்ற இடம் பகிரண்டமாகும். இந்த பிரம்மாண்டத்திலும் பகிரண்டத்திலும் எப்போதெல்லாம் விஷக்காற்றுவான ராகு கேது வருகிறதோ அதை பூமியில் இருக்கும் நாம் கிரகண தோஷம் என்று கூறுகிறோம். அதாவது பூமியின் கணிதப்படி சூரியன் இருக்கின்ற பிரம்மாண்டத்திலும் சந்திரன் இருக்கின்ற பகிரண்டத்திலும் எப்போதெல்லாம் விஷக்காற்றான ராகு கேது வருகிறதோ அதைத்தான் பூமியில் வாழும் நாம் சந்திர கிரகண தோஷம், சூரிய கிரகண தோஷம் என்று கூறுகிறோம் என்கின்றார் வள்ளலார். தோஷ காலம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசம் மறைந்தும் இருப்பதால் இவ்வண்ட புருஷனுக்கு கரணஸ்தானமாகிய சந்திரனும் ஜீவஸ்தானமாகிய சூரியனும் பிரகாசம் மழுங்குகின்றபடியால் தோஷமெனப் பெயர். மேலும் தோஷம் என்பது இருள், அறியாமை, அஞ்ஞானம். மேலும் விஷக்காற்றான ராகு கேது கருமை வண்ணமாயும் செம்மை வண்ணமாயும் இருக்கும் என்று அந்த காற்றின் நிறத்தையும் கூறுகிறார் வள்ளலார்.